Hi, welcome to Kanaga's kitchen. இன்றைக்கி கனகாஸ் கிச்சனில் ஒரு கிலோ அளவில் விளமீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு முழு நெல்லிக்காய் அளவு புளியை இப்போ தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையானதை பார்த்துக்கலாம். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், மூணு இந்த சைஸில் தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம். பாத்திரம் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஆறு மிளகாய் வத்தல் லைட்டாக வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டு லைட்டாக ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா வெந்திருக்கணும் பூண்டு வெங்காயமும் இந்த அளவுக்கு. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் மல்லியும் வத்தலும் வதக்கி வறுத்து வச்சோம் இல்லையா, அதோடு சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது கட் பண்ண மூணு தக்காளியும் சேர்த்துக்கரலாம். தேவையான அளவு தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு குழம்பு மசாலா ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த பொடி வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால நான் அஞ்சு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் அரைச்ச பொடி காரம் இல்லை அப்படின்னா கூட ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மசாலாவை நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிளறி விடணும். ஊற வச்சுருந்தோம் இல்லையா புளி, அது ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் இப்போ திக்காக இருக்குது, கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறலாம். மீன் குழம்புனா கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ மீனையும் சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கிறலாங்க. உப்பு பத்தல கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும் மீன் குழம்புனாலேவும். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா மீனுமே உடையாமல் இருக்குது. இந்த அளவுக்கு மீன் உடையாமல் இருக்குது பார்த்தீங்களா முழுசாக. அவ்வளோதாங்க, ருசியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.